என்ன மக்களே, திருக்குறள்களையும் அதன் விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இரண்டாவது அதிகாரமான வான்சிறப்பின் தொகுப்பை ஒரு சின்ன சிறுகதையோடு இந்த பதிவில் காண்போம். கார்த்திக்கும் அப்பாவும். முன்னொரு காலத்துல நந்தியூர்னு ஒரு ஊர் இருந்துச்சாம். அங்க வாழுற மக்கள் எல்லாரும் விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அந்த ஊர்ல பழனின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் கடுமையான உழைப்பாளியாம். அவருக்கு கார்த்திக் அப்படிங்கிற ஒரு பையனும் இருந்தானாம். அவனும் நல்ல புத்திசாலி பையன்தான். ஆனா அவனுக்கு தண்ணீரை வீணடிக்கிற கெட்ட பழக்கம் இருந்துட்டே இருந்துச்சாம். அவங்க அப்பா அவனுக்கு தண்ணீரோட முக்கியத்துவத்தை எப்படியாச்சும் புரிய வைக்கணும்னு நினைச்சாராம். ஒரு நாள் கார்த்திக் குளிச்சு முடிச்சுட்டு குழாய மூடாம போயிட்டான். தண்ணீர் கீழே விழுந்து வீணாய்க்க இருந்துச்சு. அத பார்த்த அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே கார்த்திக் அப்படின்னு கத்துறாரு. கார்த்திக் என்னங்கப்பான்னு ஓடி வரான். அப்போ அப்பா கேட்றாரு, ஏன் குழாய மூடல அப்படின்னு. கார்த்திக் திருதிருன்னு முழிக்கிறான். அப்போ அவனுக்கு அப்பா ஒரு மழைத்துளியோட பயணத்தை எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு மழைக்கால நாள்ல மேகம் கண்ணீர் விற்ற மாதிரி மழை பெஞ்சுச்சு. அந்த மழைத்துளிகள்ல ஒரு சின்ன துளி ஒரு பெரிய மரத்தின் இல மேல விழுந்துச்சு. அந்த இல அத மெதுவா கீழ தள்ளி விட்டுச்சு. துளி மண்ல விழுந்துச்சு. மண்ல இருந்த ஒரு சின்ன வித துளிய சந்திச்சுச்சு. வணக்கம், நீ வந்தது மிகவும் சந்தோஷம். நீர் இல்லாம நான் வளர முடியாது அப்படின்னு வித சொல்லுச்சு. துளி வித பக்கத்துல போய் அத குடைக்கச் செஞ்சுச்சு. சில நாட்கள் கழிச்சு அந்த வித ஒரு சின்ன முளையாக மாறுச்சு. அதோட பயணம் அங்க முடிந்து விடல. மண்ல இருந்து துளி கீழ ஊறி நிலத்தடி நீராக மாறுச்சு. சில மாதங்கள் கழிச்சு ஒரு குடிநீர் கிணத்துல அது வந்துச்சு. அந்த துளி அங்க இருக்க ஊர் மக்களுக்கு அவங்க தாகத்தை போக்குற மருந்தாகவும் இருந்துச்சு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி முடிக்க கார்த்திக்குக்கு நீரோட அருமை புரிய ஆரம்பிக்குது. அப்போ அப்பா, மழை நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அமிர்தத்தை கொடுக்குது, நம்ம அத வீணடிக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே கார்த்திக், இல்லப்பா, என்ன மன்னிச்சுருங்க, நான் இனிமே தண்ணீரை வீணடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அத கேட்ட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன மக்களே, மழைத்துளி சின்னதா இருந்தாலும் அது மிகப்பெரிய பணிய செய்யுது. அத போல நாமும் சின்ன செயல்களால் உலகிற்கு பயனளிக்கலாம். மேலும் மழைநீரை சேமிக்க வேண்டும், அது மிக மிக முக்கியம். மழை இல்லனா ஆறுகளும் உலறிவிடும். அப்போ நாம் எங்கிருந்து தண்ணீர் வாங்க போறோம்? சிந்தியுங்கள். நீர் எவ்வளவு கிடைத்தாலும் அதை வீணடிக்க கூடாது. மழைநீரை சேமித்தால் மட்டுமே எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். மழைத்துளி நம் உயிர்த்துளி.
நன்றி மக்களே. இதுபோன்ற கதைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களின் நல்லுள்ளங்களோடு பகிர்ந்திட ஷேர் செய்யுங்கள்.